Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு ஆரோக்கியமான கம்பு மாவு முருங்கைக்கீரையை வச்சு செய்யக்கூடிய ஒரு கார அடையும் அதை தொட்டு சாப்பிட்ற மாதிரியான சட்னி ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கம்பு அடை நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு மாவு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக டிப்ஸோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா கேழ்வரகு மாவு வச்சு செய்யக்கூடிய கார அடை, அதே மாவில் செய்யக்கூடிய இனிப்பு அடை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு அடை எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன். விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த கம்பு அடையும் சட்னியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த கம்பு அடை செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாவு கலக்கணும். அதுக்காக ஒரு சட்டியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு செவக்கட்டும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கினது ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். பெரிய வெங்காயம் இல்லாத பட்சத்தில் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துட்டு போட்டிருக்கிற வெங்காயம் பாதி அளவு வேகிற அளவுக்கு மட்டும் வதக்கிக்கோங்க. ரொம்ப சவக்கவோ இல்லை கண்ணாடி மாதிரி வதங்கவோ அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு வதங்கிக்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் இந்த அடை மாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு போட்டு வதக்கிக்கலாம். பிறகு தேவைப்பட்டுச்சுன்னா கூட நம்ம சேர்த்துக்கலாம். கம்மியாகவே சேர்த்து வதங்கினதுக்கு அப்புறமா இதில் தேவையான அளவு காரத்துக்கு பச்சை மிளகா, நான் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். கூடவே கருவேப்பிலை இலைகளையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா எல்லாமே இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா துருவின தேங்காய் ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் துருவின தேங்காய் போட்டு சும்மா வந்து கலந்து மட்டும் விட்டுறலாம். இதுலேயே வந்து உடச்ச வேர்கடலை, அதாவது வேர்கடலையை நல்லா வறுத்துட்டு அந்த தோலை எடுத்ததுக்கு அப்புறமா சின்ன சின்னதாக உடச்சி சேர்த்துருக்குறேன். சப்போஸ் இது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தாளிக்கிறப்ப கடலைப்பருப்பு கூட போட்டு தாளித்து சேர்த்துக்கலாம், இன்னுமே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம தண்ணி சேர்க்கணும். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நான் கம்பு மாவு எவ்வளோ எடுத்துருக்குறேங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். கம்பு மாவு பார்த்திங்கன்னா கடையில் வாங்கினது எடுத்து நல்லா வெறுஞ்சட்டியில் வறுத்து வச்சுருக்கிறேன். அதோட அளவுன்னு பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன்.
இது வந்து நீங்கள் எந்த கப்பில் அளந்தாலுமே சரி, அந்த கப்புலேயே நீங்கள் தண்ணி அளந்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு கப்பு மாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி ஏற்கனவே அளந்து வச்சுருக்கிறேன். அதாவது ஒரு கப்பு மாவுக்கு ஒன்னே கால் கப் அளவுக்கு தண்ணி அப்படிங்கிற விதத்துக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு தண்ணி இந்த அளவுக்கு கொதிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை இதில் சேர்த்துக்கலாம். மாவு கலக்கிறப்ப பார்த்திங்கன்னா அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சு கலந்து கொடுங்க. கம்பை இந்த மாதிரி சுடு தண்ணியில் வேக வைக்கிறப்ப கம்பு நல்லா மாவு வந்து வெந்துடும். இந்த மாதிரி மாவுலாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் சாப்பிடணும். இது வேகாமல் சாப்பிட்டோம் அப்படின்னா வயிறு கோளாறு, அதாவது செரிமான கோளாறு வந்துடும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அடை தட்ட போகிறோம். இப்போ மாவு பக்குவம்னு பார்த்திங்கன்னா கலர்றது ரொம்ப வர வர வரன்னு கிளறிட வேண்டாம். கையில் எடுத்தால் ஒட்டாத மாதிரி இருக்கணும், ரொம்ப பிசு பிசுப்பாகவும் இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மாவை வந்து கலந்து விட்டுட்டேன். கட்டிகள் எதுவுமே படலை, நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி பக்குவமாக வெந்ததுக்கு அப்புறமா உடனேயே இதை வந்து வேற தட்டுக்கு மாற்றிடுங்க. ஏன்னா இதே சட்டியில் இருந்துச்சுன்னா அந்த சட்டியோட சூட்டுக்கு இன்னும் மாவு வர வரன்னு போயிடும் உங்களுக்கு. இப்போ எடுத்த மாவு பார்த்திங்கன்னா ஓரளவு வெது வெதுன்னு நல்லா ஆறிடுச்சு. இது ஆறினதுக்கு அப்புறமா இதை கொஞ்சமாக மாவு எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு, அதாவது ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நான் முருங்கைக்கீரை ஒரு முக்கால் கப்பும் கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துக்கிறேன். முருங்கைக்கீரை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் இப்போ செய்கிறேங்கிறனால சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமுக்கோ இல்லை நைட்டு சாப்பாட்டுக்கோ செய்கிறீங்க அப்படின்னா முருங்கைக்கீரை போட்டுக்க வேண்டாம். ஏன்னா வந்து நைட்டு வந்து நம்ம கீரை சாப்பிடக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்து மாவை உருட்டியாச்சு. கையில் எடுத்து மாவை, அதாவது ஈரக்கையில் எடுத்து மாவை உருட்டினீங்கன்னா கையில் மாவு பிசு பிசுன்னு உங்களுக்கு ஒட்டக்கூடாது. எந்த சைஸில் அடை தட்ட போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாவை உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சுருக்கிற மாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு சைஸு, இப்போ நான் பண்ணியிருக்கிற சைஸுக்கு உங்களுக்கு அடை வந்து வரும். இந்த அடை தட்டுறதுக்கு வாழை இலையில எண்ணெய் தடவி செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பட்டர் ஷீட் எடுத்துக்கோங்க. ரெண்டுமே இல்லாத பட்சத்தில் நல்லா சுத்தமான துணியில் நல்ல தண்ணியை பிழிஞ்சு எடுத்துட்டு நீங்கள் அதில் கூட அடை தட்டிக்கலாம். உங்களுக்கு நல்லா அடை வரும். அடை தட்டுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப திக்காக தட்ட வேண்டாம், ஓரளவு மெல்லிசாக தட்டிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அடையை தட்டி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு உங்களுக்கு மெல்லிசாக இருந்துச்சு அப்படின்னா அடை வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ அடை சுடுறதுக்கு தோசைக்கல் நம்ம தோசை ஊற்றுறப்ப எந்த அளவுக்கு காய வைப்போமோ அந்த அளவுக்கு காய வச்சா போதும். இப்போ தட்டியிருக்கிற அடையை அப்படியே அதில் கவுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா வாழை இலையாக இருந்தாலும் சரி பட்டர் ஷீட்டாலும் அழகாக உங்களுக்கு எடுக்க வரும். இப்போ இது வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா தோசை எந்த அளவுக்கு வேக வைப்போமோ அதே தீ மீடியமான தீயிலேயே இதை வந்து வேக வச்சுக்கலாம். இதை வேக வைக்கிறப்பே பார்த்திங்கன்னா தேவையான அளவு எண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது ஏற்கனவே மாவு வந்து நமக்கு வெந்திருக்கும். இதை சுட்டு எடுக்கிறப்ப இன்னும் நல்லா ருசியாக இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா செவக்க விட்டு எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற அடை ரெண்டு சைடுமே நல்லா செவந்துருச்சு, எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா அடையும் தட்டி இந்த மாதிரி சுத்தமான காஞ்ச துணியில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈரம் பட்டு உங்களுக்கு சாஃப்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த அடைக்கு ஏற்ற ஒரு சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டால் போதும், அதிகமாக போட வேண்டாம். அடுத்ததாக இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இதில் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு நல்லா பொரிய விட்டு சேர்த்துருங்க. ரொம்ப சூப்பரான தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. வரமிளகாவுக்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு ஆரோக்கியமான கம்பு அடையும் சட்னியும் இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.